அத்து மீறிய சார்பட்டா பரம்பரை பட நடிகர் பகீர் ஆதாரங்களை வெளியிட்ட chinmayi. சினிமா துறையில் எப்போதுமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை என்பது இருந்து கொண்டுள்ளது. கருப்பு வெள்ளை சினிமா காலகட்டங்களில் துவங்கி இப்போது வரை நடிகைகள் சினிமாவிற்கு சென்றால் அவர்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனைகள் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இது அனைத்து மொழி சினிமாக்களிலும் இருந்து வரும் பிரச்சனையாக இருக்கிறது. இந்த நிலையில் தமிழ் சினிமா நடிகர் ஜான் விஜய் மீதும் தற்சமயம் இப்படியான ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. நடிகர் ஜான் விஜய் தமிழில் நிறைய கதாபாத்திரங்களில் துணை கதாபாத்திரங்களில் நடித்த பிரபலமான நடிகராவார். தமிழில் ஒரு வருடத்தில் ஐந்திலிருந்து ஆறு படங்களில் நிச்சயமாக துணை கதாபாத்திரங்களில் நடித்திருப்பார். அந்த அளவிற்கு வாய்ப்பை பெற்ற நடிகராக இருந்து வருகிறார் ஜான் விஜய். ஜான் விஜய் தலைமகன் என்னும் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். அதற்கு பிறகு அவருக்கு ஓரம்போ என்னும் திரைப்படத்தில் வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு பிறகு ஒரு சில திரைப்படங்களில் காமெடி நடிகராகவும் நடித்திருந்தார். கலகலப்பு திரைப்படத்தில் கூட விமலின் நண்பனாக வரும் ஜான் விஜய் காமெடி கதாபாத்திரத்தில் தான் அந்த படத்தில் நடித்திருப்பார். இது இல்லாமல் ராவணன், அங்காடி தெரு, தில்லாலங்கடி, வந்தான் வென்றான், தீயா வேலை செய்யணும் குமாரு போன்ற பல படங்களில் நடித்திருக்கிறார். இதற்கு நடுவே இயக்குனர் பாரஞ்சித் தொடர்ந்து இவருக்கு வாய்ப்புகளை கொடுத்து வந்தார். பாரஞ்சித் இயக்கத்தில் வந்த கபாலி, சார்பட்டா பரம்பரை போன்ற திரைப்படங்களில் இவருக்கு முக்கியமான கதாபாத்திரங்கள் இருந்தது. அதுவே ஜான் விஜயின் மார்க்கெட்டை இன்னும் அதிகரித்தது. இந்த நிலையில் மலையாள பெண் பத்திரிகையாளர் ஒருவர் ஜான் விஜய் குறித்து குற்றச்சாட்டு ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதில் அவர் கூறும் பொழுது ஜான் விஜய் தன்னிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக அவர் கூறினார். மேலும் சென்னையில் உள்ள கிளப் மற்றும் பப்புகளுக்கு செல்லும் போது ஜான் விஜய் அங்கிருக்கும் பெண்களிடம் மிகவும் தவறாக நடந்து கொள்வார். அவர்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் கூட அவர்களை தொடர்ந்து பின்தொடர்ந்து அவர்களது இடங்களுக்கெல்லாம் செல்வார். அவர் பிரபலமாக இருப்பதால் பெண்கள் அனைவரும் அவருக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அவரின் இந்த அணுகுமுறை பிடிக்கவில்லை என்றாலும் கூட பெண்களுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பார் என்று அந்த பெண் பத்திரிகையாளர் கூறியிருக்கிறார். இந்த தகவலை பாடகி chinmayi ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் தொடர்ந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக குரல் கொடுத்து வருபவராக chinmayi இருப்பது பலரும் அறிந்த விஷயமே. இந்த நிலையில் இந்த தகவல் சமூக வலைதளங்களில் அதிக வைரலாக துவங்கியிருக்கிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பல பெண்கள் ஜான் விஜய் குறித்து பாலியல் புகார் அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் தொடர்ந்து திரைப்படங்களில் பாட வேண்டுமென்றால் பலரையும் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து போகக்கூடிய அவல நிலை உள்ளதை வெளி உலகிற்கு தோலுரித்து காட்டிய முக்கிய நபர்களில் ஒருவராக இவர் விளங்குகிறார். தற்போது சுச்சிலீக்ஸ் விவகாரம் எப்படி சூடு பிடித்து இணையதளங்களில் வைரலாக பரவியதோ அதே போல பாடகி chinmayi தெரிவித்த கருத்துகள் அன்று ட்ரெண்டிங்காகவும் வைரலாகவும் வெகுஜன மக்கள் மத்தியில் பேசப்பட்டது. இந்த நிலையில் இலங்கை கிரிக்கெட் வீரரான மலிங்கா பற்றி அதிர்ச்சி தரக்கூடிய தகவலை chinmayi வெளிப்படுத்தி இருப்பது ரசிகர்கள் மத்தியில் கடுமையான அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு காரணம் மும்பையில் இருக்கும் விடுதி ஒன்றில் தங்கிச் சென்ற போது அங்கு மலிங்கா தங்கியிருப்பதை பார்த்த இவர் நட்பு ரீதியில் அவரிடம் பேச, அவர் என் தோழி அவர் அறையில் இருப்பதாக கூறினார். நானும் அந்த தோழியை சந்திப்பதற்காகத்தான் அந்த ஹோட்டலுக்கு சென்றிருந்தேன். இதையடுத்து அவளை பார்ப்பதற்காக மலிங்காவின் அறைக்கு சென்றபோது தோழி அங்கு இல்லை. அடுத்து திடீரென்று அந்த அறைக்குள் வந்து என்னிடம் தவறாக நடந்து கொள்ள வழிந்து முயற்சி செய்தார் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதனையடுத்து தற்போது இந்த விஷயமானது இணையத்தில் வைரலாக மாறியிருப்பதோடு chinmayi கூறிய விஷயத்தை கேட்டு மலிங்காவின் ஹோட்டல் வேலை அம்பலமாகிவிட்டது என்று சொல்லலாம். ஏற்கனவே கவிஞர் மீது குற்றச்சாட்டுகளை கூறி வந்த chinmayi தற்போது கிரிக்கெட் வீரர் மீது வைத்திருக்கும் குற்றச்சாட்டை பாட்டு அதிர்ந்து போயிருக்கும் ரசிகர்கள் எது உண்மையாக இருக்குமா என்ற ரீதியில் பரபரப்பாக பேசி வருகிறார்கள். அடுத்து இணையத்தில் அதிக அளவு படிக்கப்படுகின்ற விஷயங்களில் ஒன்றாக இந்த விஷயம் மாறி இருப்பதோடு இந்த விஷயத்தை தெரியாத நண்பர்களுக்கு இந்த விஷயம் குறித்து உண்மையை பகிர்ந்து வருகிறார்கள். எனினும் இது குறித்து எந்த விதமான தகவல்களையும் கிரிக்கெட் வீரர் மலிங்கா இதுவரை பதிவு செய்யாமல் இருப்பதால் இதன் உண்மை நிலை என்ன என்பது தெரியவில்லை என்று சொல்லலாம்.